Makkal Weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்கும் அனைத்து நண்பர்களும் மற்றும் பொதுமக்கள், விவசாயிகள் அனைவருக்கும் என் மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக கால அறிக்கையில் எனக்கு நேரம் கிடைக்கவில்லை, அதன் காரணமாக காலை அறிக்கை கொடுக்க முடியவில்லை. மதியம் மற்றும் இரவு அறிக்கை வரும். மதிய அறிக்கை இப்போது வந்துள்ளது. மற்றும் மதிய அறிக்கையில் என்ன, எங்கெங்கே மழை இருக்கும் மற்றும் இரவு அறிக்கையில் இன்னும் கடலோர மாவட்டங்களில் எப்படி மழை அமையும் என்ற அனைத்து தகவலும் இன்னொரு அறிக்கை வரும். இது மதியத்தில் எங்கெங்கே மழை இருக்கும் என்ற அறிக்கையானது. அனைவரும் மக்கள் வெதர்மேன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த பெல் பட்டன் இருக்குல்ல, அதை ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள். எனபிள் பண்ணால் தான் கீழே இருந்துட்டு சப்ஸ்கிரைபர்னு இருக்கும். அந்த சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பெ பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணால் தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். ஏன்னா நேற்றுலாம் அறிவித்திருந்தோம். குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, திருமூர்த்தி அணை மற்றும் பஞ்சேஸ்வரர் கோயிலெல்லாம் வெள்ளப்பெருக்கு, கடுமையான ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியுள்ளது. மற்றும் கோயம்புத்தூர் மாநகரெல்லாம் தண்ணீர் சூழ்ந்து காணப்பட்டது போன்ற தகவலும் பார்த்திருப்பீர்கள். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக இன்றைய மழைப்பொழிவு மறுபடியும் மேற்கு மாவட்டத்துக்கு அமையக்கூடும். இந்த பெருமழை சொல்லிகிட்டு இருந்தால மேற்கு மாவட்டத்துக்கு, அதுக்கு இந்த வாரத்தில் தொடங்க உள்ளது. குறிப்பாக இன்று, நாளை மற்றும் தீபாவளி அன்று மற்றும் தீபாவளி மறுநாள் போன்ற அடுத்தடுத்த தினங்களுக்கு ஒரு பெருமழையாக அமையக்கூடும். கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு போன்ற மாவட்டங்களுக்கு என்பதையும் எச்சரிக்கையும் வழங்கப்படுகிறது. மற்றும் தேனி மாவட்டத்துக்கும் இன்று கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். மேற்கு தொடர்ச்சி அணைகள், குறிப்பாக வைகை அணையெல்லாம் இரண்டு கரை தொட்டு அளவுக்கு ஓடும் வெள்ளப்பெருக்கு என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேற்கு தொடர்ச்சி பகுதி அனைத்து பகுதிகளுக்கும் இன்று கனமழை முதல் மிக கனமழையாக இருக்கக்கூடும். குறிப்பாக இன்று கோயம்புத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கோயம்புத்தூரை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாநகரம், மேட்டுப்பாளையம் மற்றும் அன்னூர், சிறுமடை மற்றும் பெரியநாயக்கன்பாளையம் மற்றும் புளியம்பட்டி மற்றும் பொள்ளாச்சி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் அதன் சு பெரியநாயக்கம் மற்றும் சுல்தான்பேட்டை, செஞ்சேரி பிரிவு போன்ற பகுதியெலாம் கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக சில இடங்களில் தண்ணீர் தேங்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக திருப்பூர் மாவட்டம், திருப்பூர்லாம் பொறுத்த வரைக்கும் திருப்பூர் மாநகரம் மற்றும் பல்லடம் மற்றும் வெள்ளையங்கோவில் மற்றும் மூலனூர், தாராபுரம், உடுமலைப்பேட்டை மற்றும் காங்கேயம் சுற்றுவட்டார பகுதியெல்லாம் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும் என்பதால் எச்சரிக்கை வழங்கப்படுகிறது. ஒரு சில பகுதிகளில் ஒதுக்கினாலும் பல பகுதிகளுக்கு இன்று பதவ பரவலாகவே மிதமான மழை முதல் சற்று கனமழை இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துள்ளேன். இதற்கு அடுத்தபடியாக ஈரோடு மாவட்டம் மாநகரம் மற்றும் சென்னிமலை, பெருந்துறை மற்றும் சத்தியமங்கலம் மற்றும் கோபிச்செட்டிப்பாளையத்துக்கெல்லாம் இன்று கண்டிப்பாக கனமழையானது இருக்கக்கூடும். சில இடங்களில் தண்ணீர் தேங்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக கரூர் மாவட்டம், கரூர், தென்னிலை மற்றும் கா பரமத்தி மற்றும் அரவக்குறிச்சி பள்ளப்பட்டி பகுதிகளுக்கு ஒதுக்கி வருகிறது. இன்று ஒதுக்குதலுக்கு வாய்ப்பில்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இன்று பரவலாகவே கரூர் மாவட்டத்துக்கு மழையானது இருக்கக்கூடும். மிதமான மழை முதல் சற்றே கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக கரூரில் கடவூர் மற்றும் குளித்தலை சுற்றுவட்டார பகுதியிலாம் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் திருச்சி மாவட்டம் துறையூர் முழுவதுமே கனமழையானது இருக்கக்கூடும். புளியஞ்சோலை ஏரி ஆற்றில் மீண்டும் ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடும். மற்றும் பச்சைமலை போன்ற பகுதியிலெல்லாம் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் திருச்சி மாநகரம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது கண்டிப்பாக இருக்கக்கூடும். மற்றும் மணப்பாறை சுற்றுவட்டார பகுதிகள், தோகைமலை சுற்றுவட்டார பகுதிகளெலாம் கண்டிப்பாக கனமழை இருக்கக்கூடும். மற்றும் லால்குடி சுற்றுவட்டார பகுதிகளெலாம் கனமழையானது இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்படுகிறது. மற்றும் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி, பேராவூரணி மற்றும் மணல்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் அறந்தாங்கி ஆவுடையார் கோயில் மற்றும் விராலிமலை தாலுக்காவுக்கு இன்று ஒரு மழைக்கு வாய்ப்புள்ளது. ஒரு மழையாக இருந்தாலும் சற்று ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் ஒரு நல்ல மழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக்கொள். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை, திருப்புவனம் மற்றும் தேவக்கோட்டை மற்றும் காரைக்குடி சுற்றுவட்டார பகுதியிலாம் கனமழை வந்து இருக்கக்கூடும். மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்திலும் பரவலாகவே மிதமான மழை முதல் சற்றே கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்எஸ் மங்கலம், பரமக்குடி மற்றும் தொண்டி மற்றும் முதுகுளத்தூர் மற்றும் அபிராமிபுரம் மற்றும் மண்டபம், ராமேஸ்வரம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் மற்றும் கோவில்பட்டி சுற்றுவட்டார பகுதியில் திருச்செந்தூர் மற்றும் ஒட்டப்பிடாரம், பாஞ்சாலங்குறிச்சி சுற்றுவட்டார பகுதியிலாம் கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக தென்காசி, குறிப்பாக கடையநல்லூர் மற்றும் சங்கரன் கோவில் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் கடையம் மற்றும் அம்பாசமுத்திரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி மற்றும் முக்கூடல் சுற்றுவட்டார பகுதியிலும் கனமழையானது இருக்கக்கூடும். சுரண்டை போன்ற பகுதிகளுக்கும் கனமழை இருக்கக்கூடும். மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பரவலாகவே கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். கன்னியாகுமரி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடும் என்பதால் எச்சரிக்கை. மற்றும் தேனி மாவட்டத்திலும் ஆண்டிப்பட்டி மற்றும் உத்தமன்பாளையம் மற்றும் வருசநாடு, சுருளி மற்றும் கம்பம், போடி போன்ற பகுதிகளில் பரவலாகவே கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் போன்ற பகுதிகளுக்கு பரவலாக மிதமான மழை முதல் சற்றே கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் டெல்டா மாவட்டம் அரியலூர், பெரம்பலூர் மற்றும் த தஞ்சாவூர் மற்றும் மயிலாடுதுறை போன்ற பகுதிகள் மற்றும் நாகப்பட்டினம் போன்ற பகுதியில் பரவலாகவே மிதமான மழை முதல் சற்றே கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் மேற்கு மா இது சாரி அதுக்கு அடுத்தபடியாக வடக்கு உள் மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் வேலூர், ச திருவண்ணாமலை மற்றும் கள்ளக்குறிச்சி அதன் சுற்றுவட்டார பகுதியிலாம் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். இது ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழை பெய்தாலும் நல்ல மழையாக இருக்கக்கூடும். சேலம் மாவட்டத்துக்கும் ப சற்று அதாவது கிழக்கு பகுதிக்கு கனமழையானது இருக்கக்கூடும். நன்றி, வணக்கம். Makkal Weatherman.
குறிப்பாக விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை ஒட்டிய பகுதியிலும் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். விருதுநகர் மற்றும் மதுரை போன்ற பகுதிகள் மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்துக்கும் பரவலாகவே மிதமான முதலிருந்து சற்றே கனமழையானது இருக்கக்கூடும். நன்றி, வணக்கம். Makkal Weatherman.